வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான வரலாற்று தகவலை சிந்திப்போம். அதாவது வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கட்ட வேண்டும் கிஸ்தி அப்படிங்கிற ஒரு வசனம். அந்த வசனத்துடைய தொடர்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்றம் இறைத்தாயா, நீர் இறைத்தாயா, வயலில் நாற்று நட்டாயா, என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா அப்படின்னு சொல்லி, உனக்கு ஏன் கட்ட வேண்டும் கிஸ்தி அப்படின்னு சொல்லி ஒரு உணர்ச்சி மிக்க ஒரு வசனம். இந்த வசனத்தை மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் பேசியிருப்பார். இந்த வசனத்தை தெரியாத தமிழக மக்கள் இருக்க முடியாது. இப்போதைய சிறுவர்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஓரளவுக்கு இளைஞர்கள், ஒரு நடுத்தர வயதினருக்கு இந்த வசனம் தெரியாமல் இருக்க முடியாது. இந்த வசனத்தை பேசி நடிக்காத நடிகர்களும் இருக்க முடியாது. அப்படி ஒரு உணர்ச்சி மிக்க ஒரு வசனம் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தினுடைய வசனம். அந்த வசனத்தை அவர் சிவாஜி கணேசன் அவர்கள் பேசி நடித்திருப்பது அவ்வளவு அற்புதமாக இருக்கும். இப்போ அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் வந்ததுக்கு பிறகு தான் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறு எல்லோருக்கும் தெரிய ஆரம்பித்தது. பார்த்தீர்கள் என்றால் இந்த திரைப்படத்தினுடைய வலிமை அவ்வளவு சிறப்புக்குரியது, பெருமை வாய்ந்தது. ஏன்னா இப்போ நிறைய வலைத்தளங்கள்லாம் வந்துருச்சு, ஊடகங்கள் வந்துருச்சு. அப்போ சினிமா தான் முக்கியமான ஒரு ஊடகமாக இருந்துச்சு. அதன் மூலம் தான் நிறைய கருத்துக்களை எடுத்துகிட்டு போனாங்க, நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் சொன்னாங்க. அது ஒரு சிறப்பு. இப்போ அந்த வகையில் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம், அதன் மூலம் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறு மக்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. அந்த ஒரு வீர பரம்பரையில் வந்த அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னரை, குறுநில பகுதியை ஆண்ட ஒரு மன்னன். அவர் 1970 79 காலகட்டத்தில் ஒரு 9 ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்கிறார்.
அவருக்கு 2 சகோதரர்கள், ஊமைத்துரை, துரைசிங்கம். 2 சகோதரிகள், துரைக்கண்ணு, ஈஸ்வர வடிவு அப்படின்னு சொல்லி 2 சகோதரிகள். இவர்களெல்லாம் வந்து சொந்தமாக வச்சுக்கிட்டு ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தியவர் மாமன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் குறுநில மன்னர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அவர்கள் வந்து என்ன செய்யணும், அவர்களுக்கு மேலே ஒரு பெரிய பகுதியை ஆள்கின்ற ஒரு மன்னருக்கு, ஒரு ஆட்சியாளருக்கு வரி கொடுக்கணும். அப்படி இப்போ நம்ம பார்க்குறோம், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்ன செய்கிறோம், தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கும் வரி கொடுக்குறாங்க, ஒன்றிய அரசுக்கும் வரி கொடுக்குறாங்க. அது மாதிரி அப்போ வந்து என்ன செய்யணும், அந்த குறுநில மன்னருக்கு வரி மக்கள் கொடுக்கணும். அதை வந்து என்ன செய்யணும், அவர் வந்து ஒரு பெருநில மன்னருக்கு வரி கொடுக்கணும். அப்படி வந்து அந்த பெருநில பகுதியை ஆண்டவங்க ஆங்கிலேயர்கள். அவர்களுக்கு வந்து வரி கொடுக்க முடியாது, உனக்கு ஏன் வரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டதுனால ஆங்கிலேயர்கள் ஒரு சூழ்ச்சி செஞ்சு வந்து என்ன செஞ்சாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய ஆட்சியை கைப்பற்றி அவருடைய பாஞ்சாலங்கோட்டை அந்த கோட்டையெல்லாம் அழித்து அவரை வந்து சூழ்ச்சியினால் வஞ்சகம் பேசி கயத்தாறு அப்படிங்கிற பகுதியில் 1799ஆம் ஆண்டு அவரை தூக்கில் போட்டார்கள். அந்த வீரம் செறிந்த ஆற்றல் மிக்க மன்னன் தூக்கிலிடப்பட்டான். அதோடு வந்து அந்த ஆட்சி பாஞ்சாலங்குறிச்சி கட்டபொம்மனுடைய ஆட்சி முடிவுக்கு வந்தது என்று ஆங்கிலேயர்கள் நினைத்தார்கள். ஆனால் அவருடைய 2 தம்பிகள் மீண்டும் பாஞ்சாலங்குறிச்சி வந்து கோட்டையை கைப்பற்றி ஆட்சி செய்தார்கள். அதனையும் வந்து என்ன செஞ்சாங்க, ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சி செய்து பெரும் படையுடன் வந்து கோட்டையை கைப்பற்றி அவர்களை நாட்டை விட்டே துரத்தி விட்டார்கள். அவர்கள் ஊர் ஊராக நாடு நாடாக கடந்து போய் அப்புறம் அடிமை வேலை செய்து இறந்து போனார்கள். இது ஒரு பக்கம். இப்படி அந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து என்ன செஞ்சது, தரைமட்டமாக்கி விட்டாங்க ஆங்கிலேயர்கள். ஆட்சியை கைப்பற்றினதும் இல்லாமல் பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிற ஊரே இல்லாமல் அழிச்சிட்டாங்க.
இதோட முடிஞ்சு போயிடும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் முடியலை. 1974ஆம் ஆண்டு அப்போதைய நாளில் முதல்வராக இருந்த கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை மீண்டும் எழுப்பினார். அந்த பழமை மாறாமல் அந்த சுற்றுச்சுவர், மதில் சுவர், கோட்டை, கொத்தளம் எப்படி வந்து ஒரு உண்மையான கோட்டை அந்த இடத்துல இருந்துச்சோ அதே போல் எழுப்பி அதில் வந்து ஜக்கம்மாவுக்கு கோயில், இதையெல்லாம் வந்து பழமை மாறாமல் மறுசீரமைப்பு செய்தார் அந்த மாமனிதர் கருணாநிதி அவர்கள். அந்த பகுதி இன்றும் வந்து சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது. இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை, பாஞ்சாலங்குறிச்சி போகிறதுக்கு தூத்துக்குடி எட்டயபுரம் பகுதியிலிருந்து பேருந்துகள் இயக்கப்படுது. வாய்ப்பு கிடைப்பவர்கள் அங்கு சென்று வரலாம். இப்போ இன்றும் வந்து சொல்லுவாங்க, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு போனாலே ஒரு உடல் சிலிர்க்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணை எடுத்து நெத்தியில் பூசிட்டு வர்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அந்த வரலாற்று சிறப்புமிக்க நாயகன் மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய பிறந்தநாள் சனவரி 3, 1760. இந்த நாளில் அவரை போற்றுவோம், வணங்குவோம், அவர் புகழ் நீடித்து ஓங்குக என்று வாழ்த்துவோம். இந்த நேரத்தில் நம்ம ஒரு திருக்குறளையும் சிந்திச்சிருவோம். அதிகாரம் 89 உட்பகை, குறள் வந்து 882. வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு. ஐயன் இந்த குறள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, கத்தி எடுத்துக்கிட்டு வர்ற சண்டைக்காரனை கண்டு பயப்பட வேண்டியதில்லை. நம்ம ஏதோ ஒன்று தடுத்துக்கலாம் அல்லது சாதுரியமாக அவரிருந்து தப்பிக்கலாம். எப்படியும் அதை கண்டு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஒரு துணிச்சல் இருக்குது. ஆனால் நண்பர் போல பேசி போலியாக ஒரு நட்பு, உள்ள ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர்கள், உள்ளே வந்து வெறுப்பு இருக்குது, இவனை பகை இருக்குது, தீர்த்து கட்டணும், அதான் உட்பகை. ஆனால் வெளியில் வந்து நல்லவர் மாதிரி நடிக்கிறது.
அவர்களை நம்பாதீர்கள். அவர்கள் கத்தி வைத்திருக்கிறாங்க பாருங்கள், கத்தியை விட தீமையானவர்கள், கொடியவர்கள் அப்படின்னு அறிவுரை சொல்கிறார். இந்த குறளுக்கு சரியான ஒரு விளக்கம்தான் அந்த கட்டபொம்மன் அவருடைய வாழ்க்கை வரலாறு. கட்டபொம்மனை வந்து என்ன செய்ய முடியல, சண்டை செஞ்சு அவரை ஜெயிக்க முடியல. சூழ்ச்சி செய்து வாங்க பேசலாம், வெள்ளைக்கார துறை கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போய் சூழ்ச்சி செய்து அவரை வஞ்சகமாக தீர்த்து கட்டினார்கள். இதுதான் வந்து வரலாறு. இந்த குறளுக்கு சரியான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு அது சால பொருந்தும். இந்த அருமையான வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாற்று தகவல், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவல்களுக்கு ஆசிரியர் Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பலருக்கு இந்த தகவல் போய் சேரட்டும். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.